உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். பின்னாடி என்னடா மூடி வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க, அது கிளிக்கூண்டு தூங்குறதுக்காக மூடி வச்சுருக்கிறேன். இருந்தாலும் அவள் சத்தம் பண்ணிகிட்டு இருக்கா. நான் வீடியோவில் பேசுகிறேன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், பேசுறதுக்குள்ளே எவ்வளோ தடவை சத்தம் பண்ணுறாரு பாருங்கள். அப்போ நான் பேசின போன வீடியோனுடைய இது வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 2-3 வீடியோவுக்கு மேலே நான் வந்து பதிவு பண்ணி போட்டு விட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் அதில் பேசின சில விஷயங்கள்லாம் எனக்கு ஒரு மாதிரியான உறுத்தலை ஏற்படுத்தவும் மறுபடியும் அதை டெலீட் பண்ணிட்டேன். டெலீட் பண்ணிவிட்டு இப்போது இவ்வளோ நேரம் வரைக்கும் ரொம்ப யோசனை பண்ணிகிட்டு இருந்துட்டு சரி போடுவோம், ஏதோ கொஞ்சம் பேசி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கண்டினியூஸ் விட்டுட்டாக்கா அப்புறம் மறுபடியும் நாம் ஏதோ கண்டென்ட் எடுக்கிறதுக்கு போன கதையாயிடும் ஆச்சுங்களா. இங்கே கண்டென்ட்டுங்கிற நியாயத்துக்கே இடமில்லை. இந்த ப்ராக்டிக்கலாக சில விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு, நம்ம அதை பற்றி தான் பேசுகிறோம், சரிங்களா. அப்போ பெண் பிள்ளைகளுடைய எண்ணங்களில் நம்ம எதையுமே நம்பாமல், எதையுமே முழுசாக புரிஞ்சுக்காமல், அவங்க தொடர்ந்து ப்ளேம் பண்ணி, அதாவது தொந்தரவு பண்ண மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை தொடர்ந்து செய்துக்கிட்டே வந்தோம்னா அந்த பெண் பிள்ளைகளுக்குனுடைய குணாதிசயங்கள் நிறைய கெட்ட குணங்கள் சேர ஆரம்பிச்சிடும். தனக்கு யார் ஆறுதலாக பேசுகிறாங்களோ அவங்க மட்டும்தான் நல்லவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து அவங்க நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா. அப்போ இந்த இடத்துல நான் என்ன சொல்கிறேன்னா, பெரும்பாலுமான எல்லா விதமான தாய்மார்களுக்கும் சரி, எல்லா விதமான பெண்களுக்கும் சரி, பெண்ணினுடைய தன்மை ரொம்ப உயர்வானது. ஆனால் அதே சமயம் பெண்ணுக்கு பெண்ணு தான் இங்கே எதிரி. உங்களுடைய கணவன் வந்து வேறொரு பொண்ணு கூட நேரடியாக தொடர்பில் ஏதாவது இருக்காரு பிடிக்காருன்னு தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் அடுத்து அந்த விஷயத்துக்கான சொல்யூஷனை தேடுறதுக்கு நீங்கள் மற்றவங்கக்கிட்ட ஒரு பஞ்சாயத்து போகவோ ஒரு பேசவோ நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி பொண்ணாக இருந்தாலும் நான் அதை தான் சொல்கிறேன், நான் அது கன்ஃபார்மான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா பெரும்பாலும் பெண்கள் வேணும்னே ஆண்கள்கிட்ட போய் பேசியோ பிடிச்சோ ஒரு க்ரியேட் பண்ணுற ஆளுகள்லாம் கிடையாது. மனசு எதாக இருந்தாலும் மனசுக்குள்ளேயே அழுத்தமாக வச்சுக்குவாங்க, சரிங்களா. அப்போது இவங்க அந்த தவறு செய்தாங்களா, நீங்கள் யாரு கூடயோ பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக உடனே நீங்கள் சேர்த்தி வச்சு கற்பனை பண்ணிடக்கூடாது. உங்களை விட ப்ரில்லியண்ட்டாக இருக்கிற ஆம்பளையும் கூட பேசியிருக்கலாம், அல்லது உங்களை விட ரொம்ப டவுனாக இருக்கிறவங்க கூட பேசியிருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு வசதி இருந்திருக்கலாம். அப்போ உங்களுடைய கண்ணோட்டம், உங்களுடைய எண்ணங்கள்லாம் சந்தேகத்தின் அடிப்படைக்கு கீழே இருந்ததுன்னா அது சரிப்பட்டு வராது. ஒரு விஷயம் பார்க்குறோம் பேசுகிறோன்னா ஒன்று கையங்களவுமாக பிடிச்சிருக்கணும், அல்லது அந்த தவறு நடக்கிற இடத்துல உறுதியாக நம்மளுக்கு இப்போது ஒரு தகவல் சொல்கிறவங்க ரொம்ப உறுதியானவங்களாக இருக்கக்கூடியவங்களாக இருக்கும், சரிங்களா. அப்படி இருந்தால் தான் ஒரு பெண் பிள்ளை மேலே நீங்கள் பெரும்பாலுமான பிரச்சனைகளை இது பண்ணிக்கணும். இங்கே வந்து பெண்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ரொம்ப அழகானவங்க, நீங்கள் கருப்பா சிகப்பா மாநிறமா அதெல்லாம் தெரியாது. ஏன்னா எல்லாமே இதுக்கு மேலே இருக்கிறதுல மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனால் இதுக்கு கீழே இருக்கிறத பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுடைய சகலத்தையும் மாற்றுதலை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். சரி, என்ன மாற்றுதலை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்னு சொன்னால், ஒரு சிலர் பார்க்குறக்கு லட்சணமாக ஒரு ஃபீலாக அவங்களுக்கு ஒவ்வொருத்தரோட குணாதிசயத்துக்கு தெரியாட்டியும் கூட அவங்க அங்க நெளிவுகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறோம்னு சொல்லிட்டு, அப்பா பொண்ணு இப்போ சுமாராக இருந்தாலும் கூட புள்ள நல்லா இருக்கும். அப்போது அவங்க என்ன சொல்கிறது, அங்க நெளிவுகள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த இடத்துல ஏன் அந்த வார்த்தையை ரொம்ப யோசிக்கிறீங்க, ரொம்ப ஏன் சொல்கிறீங்கன்னு சொன்னால், இதில் ஒரு பெரிய சூட்சமே இருக்குது. எல்லாத்துக்குமே ஏஜ் டிஃப்ரென்ஸ் வரும். ஏஜ் டிஃப்ரென்ஸ் வரும்போது ஒரு 30-35க்கு மேலே அவங்களுடைய இடுப்பில் இருக்கக்கூடிய சேலை ரொம்ப கீழே இறங்கி இடுப்பு ரொம்ப ஓப்பன் பிளேஸாக தெரியும். இது நிறையா பேர்த்துக்கு தெரியுமா, அல்லது இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சவங்க ஆமாம் எனக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னால் தான் தெரியும். அல்லது யாராவது ஒருத்தருக்கு சொல்யூஷன் தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்போது லட்சண குறைவு அப்படின்னு எல்லாம் நீங்கள் நினைக்கிறது ரொம்ப தப்பு, சரியா? அப்போ இந்த ஒரு 30-35 வயசுக்கு மேலே அவங்களுடைய உடல் வந்து ரொம்ப மெருகேறி ஒரு ஒரு அழகான ஒரு லட்சணத்துக்கு வரும் அவங்க உடம்பு. ஏன்னா அவ்வளோ நாள் அந்த ஒரு பக்குவமாக பார்த்து பிடிச்சி இருந்த அந்த உடலுக்கு ஒரு புதுமையான ஒரு லட்சணம் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இடுப்போட வேல்யூ இப்போ இறுக்கமாக மேலேயே கிண்ணுன்னு நிற்கிற இடுப்பு அது கொஞ்சம் தளர்வடையும். நம்மளுக்கே உள்ளுறுப்புகள் தளர்வடையும் போது ஏற்படக்கூடியது தான். முதல்லலாம் ஒரு ப்ளவுஸே போடுறோம் அல்லது ஒரு ப்ரைஸரே உள்ளே போடுறோம் அப்படின்னு சொன்னால் சும்மா கிண்ணுன்னு நிற்கும் உடம்பு. போட்டோடனே அந்த போட்ட இடத்துலையே சாயங்காலம் மட்டும் நம்ம ஆஃபீஸ் வேலையை முடிக்கவோ அல்லது வீட்டு வேலை முடிக்கவோ எல்லாம் முடிச்சுட்டு வர வரைக்கும் அந்த உடம்புலேருந்து அந்த துணி அந்த போட்ட இடத்துலேருந்து அச்சு மாறாமல் இருக்கும். ஆனால் ஒரு 30-35 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டது ஷோல்டரில் கழட்டு வரும் இந்த நேரு அதிகப்படியாக. அப்புறம் இந்த இடுப்புக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப இது பண்ணுறவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் உடல் தளர்வடையுது. அழகாக இருக்குமே தவிர உடல் ரொம்ப தளர்வடையுது. நம்மளுடைய நெளிவுகள் பார்க்கறதுக்கு அது வரைக்கும் நம்ம இறுக்கமாக போட்டு வச்சுருந்த அந்த உடல்நிலை வந்து கொஞ்சம் மாற்றம் அடைஞ்சு உருவத்தால் நம்ம கொஞ்சம் தனித்தனியாக தெரிய ஆரம்பிப்போம். இப்போ இடுப்பு தனியாக தெரியும், ஷோல்டர் தனியாக தெரியும், இந்த முதுகில் வர்ற ஃபேட் மாதிரி இருக்கிற சதைகள்லாம் தனியாக தெரியும். இப்போ ஏங்க அங்கே நெளிவு இந்த மாதிரி விவரங்கள்லாம் சொல்கிறீங்கன்னா, சும்மா ஒரு விஷயத்தை நான் பாட்டுக்கு இந்த ஸ்ட்ரக்சரை பற்றி சொல்லிட்டு வந்தேன்னு வைங்களேன், நீங்கள் நினைக்கிறது பிடிக்கிறதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சைடில் நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடம்பு இந்த மாதிரி தளர்வு நிலையை அடையுது. இப்போ இது பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க, உங்கள் பிள்ளைகளாக இருக்கலாம் அல்லது உங்களை சார்ந்த ரொம்ப டீப்பாக சார்ந்தவங்க, என்ன துணிமணியெல்லாம் நீங்கள் இப்படி உடுத்துறீங்க அப்படின்னு. ஆனால் அவங்களால அதை வந்து புரிஞ்சிக்க முடியாது. ஒன்று நம்மளை விட குறைந்த வயசில் இருக்கிறவங்களா இருந்தால் அவங்க வந்து இது கண்டிப்பாக புரிஞ்சிக்கவே முடியாது. அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கவனமான துணிமணிகளை உடுத்திக்கிறது இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். எப்போவும் நீங்கள் என்ன சொல்கிறது, அந்த உடல்நிலை தளர்வடையுது, நம்மளோட ஆடைகள் ரொம்ப நெகிருதுங்கும் போது இன்னும் கொஞ்சம் கூட எத்தனையோ பேர் நம்மளுடைய ஆடைகளை நல்லா தைச்சிருக்கிற ஆடையவே இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஃபிட்னஸாக கரெக்டாக பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குறவங்களா இருக்காங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் போய் தாராளமாக கொடுத்து அந்த ட்ரெஸ்ஸுகளை ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, இந்த இடுப்பு பகுதியில் வந்து ரொம்ப உங்களுக்கு இறங்கி வருது அப்படின்னு போகும்போது உங்களுடைய ஜாக்கெட்டினுடைய இறக்கம் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் இப்புலேருந்து அந்த சேரீ எடுத்து அந்த ப்ளவுஸோடு சேர்த்து குத்தும்போது உங்களுக்கு வந்து ஹிப்பு தெரியாமல் இருக்கும். சரிங்களா? இது அனுபவ ரீதியாக சொன்னது. ஒரு நாள் நான் சேரீ கட்டியிருந்தப்போ ரொம்ப ஓப்பனாக இறங்கி இருந்த மாதிரி இருந்தது. அப்போது திடீர்னு எங்கள் பையன் வந்துட்டு சொன்னான், அம்மா என்னம்மா ட்ரெஸ்ஸு இப்படி பண்ணியிருக்க அப்படின்னா. அதை பார்த்ததுலேருந்து எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ச்சே பையன் சொல்கிற அளவுக்கு நம்ம வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதுக்கு என்ன பண்ணணும்னு அதை பார்த்து கவனித்து உடனே அதுக்கு உண்டான ஆல்ட்ரேஷன்ஸ் எல்லாம் பார்த்து அந்த துணியினுடைய நடை உடை பாவனைகள்லாம் கொஞ்சம் மாற்றிட்டேன். பெரும்பாலும் சுடிதார் சரின்னு சொல்லி சொல்லலாமே ஒழிய சேலைகள் உடுத்தி பழகுனவங்களுக்கு மற்ற துணிகள் மாற்றி பயணப்படுறது ரொம்ப ரேராக இருக்கும். அப்போது இந்த குணாதிசயத்துக்கும் ஆடைகளுக்கும் நிறைய பெண்கள்கிட்ட தான் நிறைய பார்ப்பாங்க. என்னென்னா அந்த வயசினுடைய தளர்வில் அவங்க உடுத்துகிற துணிமணி, ரெண்டாவது வயசு இருக்கும்போது அவங்க நடந்துக்கிட்டது, பேசுனது, இதுக்கு எல்லாமே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒரு 30, 35க்கு முன்னாடி எல்லா விதத்துலேயும் அவங்க திடகாத்திரமாக இருப்பாங்க, ரொம்ப திடகாத்திரமாக இருப்பாங்க. எவ்வளவோ கேவலமாக பேசியிருப்பாங்க, எவ்வளவோ சண்டைக்கு வர பிரச்சனைகளெல்லாம் எதிர்த்து நின்றுருப்பாங்க. ஆனால் ஒரு 35க்கு மேலேங்கும்போது உடல் அளவுலையும் தளர்வடைவாங்க, உடல் பலத்தளவுலையும் தளர்வடைவாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்க அதிகமாக சண்டை போடுறதை தாண்டி டிப்ரெஷனுக்கு உள்ள ரொம்ப போயிடுவாங்க. சரிங்களா? அப்போ அது ரொம்ப அதிகமாக எக்ஸ்ட்ரீம்லியாக அவங்க போகும்போது தான் தன்னை தாண்டி அவங்க கத்துறது, தன்னை தாண்டி. ஏன்னா இவங்களும் அதே மாதிரி ஆண்களும் கம்முன்னு இருக்கிறது இல்லை. எப்படின்னா இவ எதை தொட்டா அல்லது எதை பேசுனா இவ அதிகமாக கோவப்படுவாள். அதே மாதிரி எந்த மாதிரி விஷயங்களை நம்ம தூண்டி விட்டோம்னா அவங்க எடுக்கிற ஒரு முயற்சியிலேருந்து பேக் அடித்து பின்னாடி வந்துடுவாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப கவனமாக பார்த்து அவங்களும் பெண்கள்கிட்ட அந்த மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. நான் சொல்கிறது ஒரே விஷயம் என்னென்னா, இந்த ஏஜ் லிமிட்டில் இப்படியெல்லாம் ஒரு ஹார்மோன் சேஞ்சஸ் எல்லாம் வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது நல்ல டாக்டரை கன்சல்ட் பண்ணி அந்த உடலில் என்னென்ன பல குறைவுகள்லாம் இருக்கோ அதுக்கு உண்டான விட்டமின் மாத்திரைகள்லாம் இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கிய சம்மந்தமாக உணவு சம்மந்தமாக சொல்லக்கூடிய மருத்துவர்களை அணுகி உடலில் இந்த மாதிரி இப்படி சோர்வு நிலை ஏற்படுதா இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அதெல்லாம் சொல்லி உணவில் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கோங்க. ரொம்ப வசதியான உணவுகளில், ரொம்ப காஸ்ட்லியான உணவுகளில் தான் நல்ல ஒரு இரும்பு சத்து கிடைக்குமோ அப்படின்னெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் சாதாரணமாக யூஸ் பண்ணுற கொத்தமல்லி, சோம்பு, ஜீரகம், அப்புறம் இது கருஞ்சீரகம், அப்புறம் மறுபடி ஓமம், அப்புறம் வெள்ளைப்பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் தான். மோஸ்ட்லி பெரிய வெங்காயத்துக்கு அடிக்ட் ஆயிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஏன்னா சின்ன வெங்காயத்தில் மட்டும்தான் நம்மளுக்கு தேவையான ஒரு பலம் வந்து அதில் இருக்குது. அது வந்து கருப்பை வரைக்கும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பலத்தை கூடுதலாக கொடுக்கும். இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது. இந்த வீடியோவில் ஏதாவது தவறாக பேசியிருந்தாலோ அல்லது பிடிக்காத மாதிரி இல்லை நீங்கள் இது ராங்காக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேற்கொண்டு நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்கலாம். நன்றி.